என்ன பண்றது?
அனைவருக்கும் வணக்கம். தமிழில் இன்னைக்கு கம்ப இராமாயணம் பற்றி பார்க்க போகிறோம். சில சிலபஸில் வந்து கம்ப இராமாயணம் ஒரு முக்கியமான டாபிக். அதில் முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் மெட்டீரியல். அதுலேருந்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ராமனது வரலாற்றை கூறும் நூல் ராமாயணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராமாயணம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா ராமரோட வரலாற்றை கூறுது. வால்மீகி முனிவர் வடமொழியில் எழுதின ராமாயணத்தை தழுவி கம்பர் தமிழில் இயற்றினதுக்கு பேர் தான் கம்பராமாயணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கம்பராமாயணம் அப்படின்றது ஒரு வழிநூல், தழுவல் நூல் அப்படின்னு சொல்கிறோம். வடமொழியில் வால்மீகியால் எழுதப்பட்ட ராமாயணத்தை தழுவி தமிழில் கம்பராமாயணம் எழுதியிருப்பார். ராமாயணத்தை ஆதிகாவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ப நாடகம், கம்ப சித்திரம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஓகேவா? வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் தொண்ணூற்றாறு அப்படின்னு ஒரு கணக்கீடு இருக்குது. அதாவது தொண்ணூற்றி ஆறு வண்ணங்களை கம்பர் வந்து ராமாயணத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்து கம்ப ராமாயணத்தில் மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்கு கம்பராமாயணத்துல. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கு. சரியா? நூற்றி பதினெட்டு படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கு. இதுல அயோத்தியா காண்டத்துல மட்டும் பதிமூணு படலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணத்தோட பாடல் வகை என்ன அப்படின்னா அரிசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். சரியா? கம்பராமாயணத்தோட பாடல் வகை என்ன அப்படின்னா அரிசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். அயோத்தியா காண்டத்துல குகப்படலம் ஏழாவது படலமா இருக்கு. அதை கங்கை படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குகப்படலத்துக்கு இன்னொரு பேரு கங்கை படலம். அதுக்கப்புறம் கம்பராமாயணத்துல ஆறு காண்டங்கள்னு பார்த்தோம் இல்லையா? ஏழாவதா ஒரு காண்டம் யாரு எழுதுனாங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர் எழுதினாரு. இந்த காண்டத்தோட பேரு உத்தர காண்டம் அப்படின்னு சொல்றாங்க. ராமரோட மகன்கள் பத்தின சொல்ற விஷயத்தை தான் வந்து இதுல சொல்லியிருப்பாங்க. ஒட்டக்கூத்தரோட கம்பராமாயணம் வந்து உத்தர காண்டம், ஏழாவது காண்டம்னு சொல்றோம். அடுத்தது சுந்தர காண்டத்தை ராமாயணத்தின் மு மணிமுடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முடிமணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஒன்று தான். சுந்தரகாண்டம் ராமாயணத்தோட முடிமணியாக திகழுது அப்படின்னு சொல்றாங்க. கம்பராமாயணத்துல ஒரு கா ஒரு காவியம் அப்படின்னாலே அதுல பெரும் பிரிவு, சிறு பிரிவுன்னு ரெண்டு இருக்கும். இதுல பெரு பிரிவு வந்து காண்டம், சிறு பிரிவு உட்பிரிவு வந்து படலம்னு சொல்றோம். சரியா? சரி, கம்பரை பத்தி பார்க்கலாம். கம்பரோட இயற்பெயர் கம்பர் தான். கம்பர் அப்படின்றது நரசிங்கத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அடுத்தது அவரோட ஊர் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற தேரெழுந்தூர், அது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேவா? தேரெழுந்தூருக்கு இன்னொரு பேர் திருவழுந்தூர்னு கொடுத்துருக்காங்க. அவரோட பெற்றோர் பேர் ஆதித்தன். அவங்களோட மரபு வந்து உவச்சர் மரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு. கம்பர் எழுதின மற்ற நூல்கள் ரொம்ப முக்கியம். கம்பராமாயணம், சடகோபர் அந்தாதி. சடகோபர் அந்தாதி யாரை பத்தினது அப்படின்னா நம்மாழ்வார் நம்மாழ்வாரை பத்தினது. பன்னிரு ஆழ்வார்கள்ல ஒருத்தர் நம்மாழ்வார். அடுத்து ஏர் எழுவது, சிலை எழுவது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், இது எல்லாமே கம்பர் இயற்றிய பிற நூல்கள். கம்பரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், விருத்தம் என்னும் ஒன்பாவில் உயர் கம்பன், கவி பேரரசர், கம்பநாடன், கம்பநாட்டு ஆழ்வான், இது எல்லாமே கம்பரோட சிறப்பு பெயர்கள். கம்பருக்கு வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா புகழேந்தி புலவர், ஜெயங்கொண்டார், ஒத்தக்கூத்தர், இவங்க எல்லாம் கம்பரோட காலத்துல வாழ்ந்தவங்க. சரியா? புகழேந்தி புலவர், ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர்லாம். அடுத்தது இரண்டாம் குலோத்துங்கன் காலத்துல தான் வந்து கம்பர் வந்து வாழ்ந்திருக்காரு. சரியா? கம்பரை ஆதித்த வள்ளல் யாரு அப்படின்னா திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளர் அப்படின்னு சொல்றோம். இவரை பத்தி கம்பராமாயணத்துல ஆயிரம் பாட்டுக்கு ஒரு பாட்டுல இவரை பத்தி பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆயிரம் பாட்டு எழுதுறாருன்னா ஆயிரத்துல ஒரு பாட்டு, இப்ப பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்காருன்னா அப்ப இவரை பத்தி ஒரு பத்து பாட்டு வந்து சட சடகு அது சடையப்ப வள்ளலை பத்தி புகழ்ந்து எழுதியிருக்காராம். சரியா? அடுத்தது ராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் வந்து ராமாவதாரம். நம்மளாம் கம்பராமாயணம்னு சொல்றோம் இல்லையா? ஆனா அவரு அவரோட எழுதின புக்குக்கு வச்ச பேரு ராமாவதாரம். இது கம்ப நாடகம், கம்ப சித்திரம் அப்படின்னு சொல்றாங்க. திருவெண்ணெய்நல்லூர், திருவொற்றியூர் போன்ற இடங்கள்ல ராமாயணத்தை பாடி அதுக்கப்புறமா ஸ்ரீரங்கத்துல அதை அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. திருவரங்கத்துல தான் வந்து கம்பராமாயணம் அரங்கேற்றம் ஆயிருக்கு. பாடினது திருவெண்ணெய்நல்லூர், திருவொற்றியூர்லலாம் பாடியிருக்காரு. அடுத்தது இவரை பத்தி திருத்தக்க தேவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா விருத்தம் என்னும் ஒன்பாவில் உயர் கம்பன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேவா? கம்பரை பத்தி விருத்தம் என்னும் ஒன்பாவில் உயர் கம்பன் அப்படின்னு சொன்னவர் திருத்தக்க தேவர். அடுத்தது ராமாயணத்துல இரணியன் வதை படலம், மாயா சனக படலம் ரெண்டுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சிக்கு கம்பன் வந்து அவரோட கம்பராமாயண படைப்பினால அந்த தமிழ் வந்து உச்சநிலையை அடைந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணம் ஒரு பெரிய காப்பியத்திற்குரிய அனைத்து இலக்கங்கள் இலக்கணங்களையும் முழுசா பெற்று உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொல்காப்பியர் எழுதின இலக்கண நெறிப்படி நின்றவர் யாரு அப்படின்னா கம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்றாருன்னா நல்லா வடமொழிகளெல்லாம் நீக்கி வடமொழிகளெல்லாம் தமிழ் படுத்தியிருப்பார். இப்போ வந்து விபீஷணன் அப்படின்னா வீடணன் அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த மாதிரி அதாவது சமஸ்கிருத பெயர்களெல்லாம் வந்து தமிழ் மொழியாக ஆக்கியிருப்பாரு. வால்மீகியை வந்து ஆதிகவி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? அதனால ராமாயணத்தை வந்து ஆதிகாவியம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அடுத்தது பாரதியார் வந்து கம்பரை பற்றி யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் இப்பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அடுத்தது கம்பராமாயணத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அயோத்தியோட மன்னரோட பேரு தசரதன். அவங்களுக்கு நாலு மகன்கள். யார் யாரு அப்படின்னா ராமர், பரதர், லக்குவன், சத்ருகனன் அப்படின்னு சொல்லி. கைகேயியோட மனதை கெடுத்தவள் யாரு அப்படின்னா மந்தரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தசரதனுக்கு மூணு மனைவிகள். ஒன்று வந்து கோசலை, ரெண்டாவது கைகேயி, மூணாவது சுமித்திரை. கோசலைக்கு இன்னொரு பேரு கௌசல்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கோசலையோட மகன் தான் ராமன், கைகேயியோட மகன் வந்து பரதன், சுமித்திரையோட மகன் வந்து லக்குவனும் சத்ருகனும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கோசலை வந்து ராமன், கைகேயியோட வேலையாளோட பேர் கூனி அப்படின்னு சொல்றோம். அவங்கள தான் மந்தரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது திரிசடை. அவங்க யாருன்னா அசோகவனத்துல காவல் காத்த அரக்கியோட பேரு திரிசடை. அடுத்தது ராவணனோட மகன் பேர் வந்து இந்திரஜித். அவருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா மேகநாதன். சரியா? இந்திரஜித்தோட இன்னொரு பேரு மேகநாதன். அடுத்து சூர்பனகை ராவணனோட தங்கச்சி, தாடகை வந்து சுக்ரீவனோட மனைவி, விபீஷணன் ராவணனோட தம்பி, கும்பகர்ணன் ராவணனோட இன்னொரு தம்பி, மண்டோதரி ராவணனோட மனைவி. சரியா? அடுத்தது குகன் வந்து கங்கை ஆற்றுக்கு தோணித்துறைக்கும் ஆயிரம் படகுகளுக்கும் தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் விழு அவன் வாழ்ந்த ஊர் பேர் வந்து சிருங்கி பேரம். குகனோட ஊர் என்ன அப்படின்னா சிருங்கி பேரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? குகனை பற்றின மற்ற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். குகன் வந்து போர்க்குணம் உடையவன், துடி எனும் பறைகளை உடையவன், பகைவரை அடிக்கும் வில்லாற்றல் உடையவன், மலை போன்ற திரண்ட தோள்களை உடையவன், தோல் செருப்பு அணிந்தவன், பெரிய கால்களை உடையவன், இருள் போன்ற கரிய நிறத்தை உடையவன், கரிய மேகக்கூட்டம் திரண்டு வந்தது போல மிகுந்த படைபலன் உடையவன். ஓகேவா? ராமன் வந்து முனிவரோட தவச்சாலையில தங்கியிருக்காரு. அங்க இருக்கிற ராமனை பார்க்க தேனும் மீனும் கொண்டுட்டு வந்து கொடுத்தவன் தான் வந்து குகன். தாயினும் சிறந்த அன்பினன் அப்படின்னு சொல்லி இலக்குவனால பாராட்டப்பட்டவன் குகன். லக்ஷ்மணன் என்ன பண்றாரு அப்படின்னா குகனை பார்த்துட்டு தாயிலும் சிறந்த அன்புடையவர் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ராமாயணத்துல நெடியவன் அப்படின்னு சொல்லப்படுறது யாரு அப்படின்னா ராமர். சரியா? உயர்ந்தவனாகிய ராமன். நெடியவன் அப்படின்னு சொன்னா ராமன். அன்னவன் அப்படின்னா குகன்னு சொல்றாங்க. பண்ணவன் அப்படின்னா லக்ஷ்மணன். சரியா? பண்ணவன் வந்து லக்ஷ்மணன்னு சொல்றோம்.
அடுத்தது ராமர் வந்து கோதண்டம் அப்படின்ற வில்லை ஏந்தியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அனுமனுக்கு பேரு சிறிய திருவடி அப்படின்னும் சுந்தரன்னும் சொல்றாங்க. சரியா? அடுத்து ராமன் வந்து அனுமன் கிட்ட கணையாழி கொடுத்து அனுப்புனாரு. சீதை அனுமன் கிட்ட சூடாமணி கொடுத்து அனுப்புனாங்க. இதுவும் கேட்பாங்க. அடுத்து திருவடி தொழுத படலம் எந்த காண்டத்துல இருக்கு அப்படின்னா சுந்தர காண்டத்துல இருக்கு. திருவடி திருவடி தொழுத படலம் அப்படின்றது யாருடைய கூற்று அப்படின்னா அனுமனுடைய கூற்று. அனுமன் சொல்ற மாதிரி விஷயங்களை சொன்னதுதான் திருவடி தொழுத படலம். ஓகேவா? எல்லாவற்றிலும் இனிய நண்பனே இவ்விடத்தில் என்னுடன் இருப்பாயாக அப்படின்னு சொல்லி குகனை பார்த்து சொன்னது யாரு அப்படின்னா ராமர். அடுத்தது உத்தரப்பிரதேசத்துல பாயிற நதியோட பேரு சரயு நதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். பிறை நிலவு போல நெற்றி உடையவள் சீதை, தாமரை போன்ற கண்களை உடையவர் ராமன். ராமனோட பிரிவால் அனலில் இட்ட மெழுகு போல துன்பம் அடைந்தவர்கள் யாரு அப்படின்னா அந்தணர்கள். ஓகேவா? அடுத்து கற்போருக்கு இனிமை தரும் கவிச்சுவை நிறைந்தது, பொருள் அணி நடையால் சிறந்தது அப்படின்னு எந்த நூலை சொல்றாங்கன்னா கம்பராமாயணத்தை சொல்றாங்க. திருக்குறளும் கம்பராமாயணம் தமிழுக்கு கதி அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்களாம். கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள்னு சொல்றோம். அடுத்தது உலகில் நாகரிகம் முழுவதும் அழிந்து விட்டாலும் கூட திருக்குறளும் ராமாயணமும் இருந்தா போதும், அதை வந்து நம்ம மூண்டு மீண்டும் புதுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னது கால்டுவெல். சரியா? அடுத்தது ராமாயணத்துல இருக்க மேற்கோள்கள் பார்க்குறோம். இது வந்து அப்படியே லைனை கொடுத்துட்டு எதில் வந்ததுன்னு கேட்பாங்க, இல்லை அதுல இருந்து மீனிங்லேருந்து கொஷின் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து கடவுள் வாழ்த்து பாடல் கொடுத்துருக்காங்க. உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்க அழகிலா விளையாட்டுடையவர் அன்னவர் தலை சாரி தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு சொன்னது கம்பராமாயணம். அடுத்தது ஆய காலையில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் போர்க்குணம் எனும் நாமத்தான் தூய கங்கை துறையிடும் தொன்மையான் காயும் வில்லினன் கல் திரள் தோளிலான் அப்படின்னு சொன்னது கம்ப குகனோட வருகையை பத்தி சொன்ன ஒரு விஷயம். அடுத்து விடுநனி கடிதென்றான் மெய்யுயிர் அணையானும் விடுநனி கடிதென்றான் மெய் உயிர் அணையானும் முடுகினன் நெடுநாவாய் முறிதிரை நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் இடர் உற மறையோரும் எரியுறு மெழுகானார். இதுவும் வந்து கம்பராமாயணத்துல தான் இருக்கும். இது என்ன அப்படின்னா ராமர் வந்து அந்த அந்தணர்களோட வரும்போது அவர் வந்து அந்த போட்டில் ஏறி போகும்போது அந்தணர்கள்லாம் மெழுகு போல் உருகுனாங்க அப்படின்ற மாதிரி வரும். சரியா? அடுத்தது துன்புலதெனின் அன்றோ சுகமுலது அதுவன்றி பின்புலது இடைமண்ணும் பிரிவுளதென உன்னேல் முன்புலெம் ஒரு நாள்வேம் முடிவுளதென உண்ணா அன்புல இனி நாம் ஒரு ஐவர்கள் ஆனோம். இதுவும் வந்து ராமரோட கூற்றா வரும். குகனை சேர்த்து நாங்கள் அஞ்சு பேர், நம்ம அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லுவார். எக்ஸாமில் அடிக்கடி இது கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்தது கம்பராமாயணத்தில் தான் இன்னொரு பாட்டு யுத்த காண்டத்தில். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா க ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் புக்கில். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் பலவென்றுரைக்கின் பலவேயாம் அன்றே எண்ணின் அன்றேயாம் அப்படின்னு ஒரு பாட்டு. ஓகேவா? அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தாதுகு சோலை தோறும் செண்பக காடு தோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும், இந்த லைனும் வந்து கம்பராமாயணத்தில் தான் வருது. அடுத்தது ஹனுமனோட கூற்று கொடுத்துருப்பாங்க பாருங்க. கண்டனின் கற்பினுக்கனியை கண்களால் தெண்டிரை அலைக்கடல் இலங்கை தென்னகர் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கம்பராமாயணத்தில் அனுமனோட கூற்றாக வரும். அடுத்தது விற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தலாயன் அங்கையை கண்டனல்லேன், இதுவும் கம்பராமாயணத்தில் தான் வருது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஹனுமனோட கூற்று. சரி, அடுத்து மேழி பிடிக்கும் கை வேல்வேந்தர் நோக்கும் கை ஆழி தரித்தே அருளும் கை சூழ்விலையை அப்படின்னு சொல்லிட்டு உழவோட சிறப்பு பற்றி சொல்கிற ஒரு நூல், ஒரு பாட்டு தான் இது கொடுத்துருக்காங்க. ஏன் இங்கே உழவின் சிறப்பு அப்படின்னா இந்த நூல் இந்த பாட்டு லைனு கொடுத்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இது எதை பற்றி சிறப்பாக சொல்லுது அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. அதனால் உழவின் சிறப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது உலகம் உவப்ப அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகாற்றுப்படை ஆரம்பிக்கும் நக்கீரர் எழுதியிருப்பார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய புராணத்தில் சேக்கிழார் கடவுள் வாழ்த்து பாட்டில் ஊல ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகேவா? ஏன் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளோட கம்பராமாயணத்துலேயும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உலகம் யாவையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது இல்லையா? அதனால முக்கியமான நிறைய நூல்கள் உலகம்னு ஆரம்பிச்சதுனால அதுக்கு வந்து நம்மளுக்கு இங்கே எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்காங்க. உலகம் உவப்ப அப்படின்னு ஆரம்பித்தா திருமுருகாற்றுப்படை, அவர் எழுதினவர் நக்கீரர். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தா பெரிய புராணம், அதை எழுதினவர் சேக்கிழார். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான exam time exam point of வியூவில் முக்கியமான ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you.